எந்த ஃபெல்லோஷிப்ல இருக்கிறீங்க, எப்படிப்பட்ட ஃபெல்லோஷிப்ல இருக்கிறீங்க, அது முக்கியம். உலகத்திலே ஒரு காரியம் சொல்லுவாங்க, இனம் இனத்தோட தான் சேருன்னு சொல்லுவாங்க. அந்த ஃபெல்லோஷிப் முக்கியம். மிகவும் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்து பெருகுவதற்கு, ஆவிக்குரிய வாழ்க்கையில நிலை நிற்பதற்கு உங்க spiritual fellowship very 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 important, மிக முக்கியம். எப்படிப்பட்ட ஃபெல்லோஷிப் வச்சிருக்கிறீங்க, எங்க இருக்கிறீங்க, எங்க இருக்கிறீங்க? உங்களை தாழ்த்தி தாழ்த்தி தாக்கி தாக்கி டிஸ்கரேஜ் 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 அங்க இருக்கிறீங்களா? இல்ல உங்க இருக்கிறவங்க அடுத்தவங்களை என்கரேஜ் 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 பண்ண மக்களோட இருக்கிறீங்களா? ஐயா உங்களோட இருக்கிறான் இவன், அடுத்தவன் டிஸ்கரேஜ் பண்ணுவான், அடுத்தவன் தலைமை தட்டுவான், அடுத்த மேல போக நினைப்பான். அப்போ உங்களோட இருந்து உனக்கும் அந்த குணம் வரும். அடுத்தவன் தட்டுவேன், அடுத்தவன் கீழே தட்டுவேன், அடுத்தவன் தட்டி தட்டி கீழே தட்டுறதா உன் வாழ்க்கை கீழே போயிட்டு தான் இருக்கும். தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்தவன் தட்டி எழுப்பி என்கரேஜ் பண்ணி அடுத்தவன் தூக்கி விடுங்க, நீங்க மேல போயிட்டே இருப்பீங்க. சின்ன சிம்பிள் காரியம். உன் ஃபெலோஷிப் எப்படி ஃபெலோஷிப்? அடுத்தால தூக்கி வர ஃபெலோஷிப்பா உன் வாழ்க்கை மேல போயிட்டே இருக்கும். அடுத்தால மட்டத்தை நான் தான் பெருசுன்னு அப்படி ஒரு ஃப்ரெண்டு ஓடுறது தானே, நீ உணர் எல்லாம் மட்டம் தட்டே இருப்ப, லாஸ்ட் நீ கீழே போயிட்டு இருப்ப, நீ மேல போக மாட்டேன். Fellowship important. இன்றைக்கு சீர்படுத்துங்க, உங்களுக்கு புரியும். You are in the wrong fellowship உனக்கு தெரியும். இல்ல I am in the correct fellowship உனக்கு தெரியும். நல்ல விஷயம் மேல தெரிஞ்சா கண்டினியூ பண்ணு, இல்லைன்னா உதறி வெளியே வந்துரு, நல்லா இருப்ப பின்னால வெளியே வந்த பிறகு. இப்ப இல்ல, நல்லா இருக்குன்னா கண்டினியூ பண்ணு. நல்ல ஐக்கியம் தெரிஞ்சிட்ட பிறகு அங்க சின்ன சின்ன காரியம் அசம்பா நடக்கும், கண்டுக்காத கண்டுக்காத. நல்ல ஐக்கியம் தெரியுதா? ஓகே, சின்ன சின்ன காரியத்துக்கெல்லாம் விட்டு வெளியே போயிடாத. நல்ல ஃபெலோஷிப் காப்பாத்திக்கோ.